தொக்கு நல்லா ஆயிடுச்சு. இதில் வந்து நான் இறா போட்டுக்கிறேன். இறாலே தண்ணி வரும்ன்றதுனால நம்ம தண்ணி ஊற்ற தேவையில்ல.
பேண்ட்லாம் போட்டுனுக்குற.
ஏ முக்கா பேண்ட் இல்லப்பா, நல்லா இருக்கா ட்ரெஸ்ஸு?
என்ன பேண்ட்டு? ஆ, சூப்பராகுது.
நீங்களே சொல்லுங்க. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி வந்து யார் யாருக்கு இன்னைக்கு பிறந்த நாள் அவங்களுக்கு எல்லாருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். யார் யாருக்கு திருமண நாள் அவங்களுக்கு எல்லாருக்கும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் ரொம்ப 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 நேற்று மாதிரி ஒரு முக்கியமான விஷயங்க. ஆஹ் அது என்ன விஷயம்னு பாக்குறீங்களா? சரி, அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வீட்டுக்கு வந்து அக்கா வர போறாங்க. ஆஹ் அவங்க வர்றதுக்கோசரம் இன்னைக்கு கொஞ்சம் வந்து சமையல் ரெடி ஆயிட்டு இருக்கு. சரி வாங்க, என்ன நான் செய்யறேன்னு காட்டுறேன் வாங்க. பாருங்க, மட்டன் வாங்கி வச்சிருக்கேன். ஆல்ரெடி வந்து மீன் வாங்கி கழுவி மிளகாத்தூள் உப்பெல்லாம் போட்டு வச்சிருக்கேன். இது பாத்தீங்கன்னா எறாங்க, எறா வாங்கி வச்சிருக்கேன். அவங்களுக்கு வந்து சென்னையில இருக்காங்க. சென்னையில கிடைக்காத பொருள் எதுவுமே இல்லை. ஆல்ரெடி அவங்க சென்னையிலே இதெல்லாம் கிடைக்கும். இருந்தாலும் அவங்க வந்து நம்மளை பார்க்க வராங்க.
இருந்தாலும் லலிதா ஸ்பெஷல்னு ஒன்று இருக்குல்ல லலிதா.
அப்படி இல்லப்பா, அவங்க நம்
அப்படி இல்லை, லலிதா சமையல் அவங்களுக்கு பிடிக்குமா, அதனால லலிதா சமையல்.
ஆஹ் வீடியோலயே பார்த்துட்டு நிறைய பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால அக்கா வராங்களா. அவங்க முக்கியமானவங்க யாருன்னு கேக்குறீங்களா? அது வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாதான் பாருங்க. அப்பதான் அவங்க எதுக்கு வந்திருக்காங்க, அவங்க யாரு எல்லாம் உங்களுக்கு டீட்டெயில் தெரியும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து நிறைய பேர் வந்து கொரியர் வந்துச்சுன்ட்டு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கீங்க. அந்த வந்து வீடியோவே எடுத்து அமைச்சிருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து மட்டன் குழம்புக்கும் எறா தொக்குக்கும் ரெடி ஆயிட்டு இருக்கு. இது வந்து தேங்காய்லாம் பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்புக்குங்க. எப்பயுமே நான் வைக்கிற குருமா தான் அப்படி. ஏன்னா நிறைய பேர் கேட்குறீங்கல்ல. அப்புறம் ரெண்டு மூணு சிஸ்டருங்க வந்து சுண்டக்காய் குழம்பு வைங்கன்னு சொன்னாங்க. கண்டிப்பா வச்சிருங்க, சுண்டக்காய் இங்க கிடைக்கல. நான் வைக்கிறதோட சுண்டக்காய் குழம்பு அம்மா வைக்கிறது தான் ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஏன்னா எங்களுக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பா வைக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு போட்டாச்சு. இது கூட வந்து நான் தக்காளி போட்டுக்கிறேன். நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏழு தக்காளி அரைஞ்சிருக்கேங்க. ஏழு தக்காளி எதுக்குன்னா, நாலு தக்காளி வந்து மட்டன் குழம்புக்கு, ஒரு மூணு தக்காளி வந்து எறா தொக்குக்கு. அது உங்களுக்கு தெரியாது எந்தெந்த அளவு போடணும்னு, எனக்கு தெரியும். நீங்க வந்து இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா தனித்தனியா கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா எனக்கு அளவு தெரியுன்றதுனால நான் ஒன்னாவே கட் பண்ணி வச்சுக்கணும். அப்படியே மட்டன் குழம்புக்கு வந்து தொக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு. இதுல வந்து நம்ம வந்து இந்த அரைச்சி வச்சிருக்க வச்சிருக்க மசாலா ஊத்திக்கலாம்.
ஆனா இதெல்லாம் இன்னும் அம்மியில அரைச்சி செஞ்சோம்னா அப்பா, இதெல்லாம் அம்மியில அரைச்சி வச்சு செஞ்சா அது வேற லெவல் சூப்பரா இருக்குங்க. அது இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் எண்ணெயிலேயே அப்படியே வதங்கட்டும். எண்ணெயில அப்படியே வதங்கிச்சுன்னா நம்ம வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம், கலந்து தூள். ஒரு அஞ்சு நிமிஷம் எண்ணெயில இருக்கட்டும். இது பாருங்க எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுல வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம் நம்ம. அவங்க காரம் கம்மியா சாப்பிடுவாங்களா அதிகமா சாப்பிடுவாங்களா தெரியல, இருந்தாலும் நம்ம டேஸ்ட்லயே நம்ம செஞ்சு கொடுக்கலாம். நெக்ஸ்ட் அதை சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்களே, இல்லை நெக்ஸ்ட் வரப்ப கூட காரம் கம்மி பண்ணிக்கலாம்.
என்ன லலிதா, முக்கா பேண்ட்லாம் போட்டுனுக்குற?
என்ன நானா ஏய் முக்கா பேண்ட்
ஆ,
என்ன பேண்ட்டு?
இல்லப்பா, நல்லா இருக்கா ட்ரெஸ்?
ஆ, சூப்பராகுது.
நீங்களே சொல்லுங்க. நீங்க சொல்லிருப்பா இந்த ட்ரெஸ்ஸ பத்தி.
நான் என்னத்த சொல்றது, நீ தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா ட்ரெஸ் பண்ணிருக்க. ஆ மா, நான் போட்ட ஷர்ட்டே போட்டுனுக்கிறேம்மா நானு.
நானா அவ காட்டுல மழை பெய்யுதுடா. இல்லை நைனா, அவ காட்டுல மழை பெய்யுது.
ஆ,
அப்படி இல்லம்மா, ஆஹ் நம்ம பழமொழி சொல்லுவாங்களா, கணவனே கண் கண்ட தெய்வம்ல.
ஆ ஆ ஆ ஆமாம்
அதனால எங்க வீட்டுக்காரர் என்ன எடுத்து கொடுத்தாலும் நான் போட்டுக்குவேன்.
ஐயோ போ போ. அ- அப்படி நினைச்சிருந்தா எனக்கு எத்தனை ஷர்ட் எடுத்து கொடுத்துருப்பாமா?
ஆமாம்.
ப்ரமோஷனுக்கு எனக்கு தான்மா வருது, உனக்கு வரல, நான் என்ன பண்றது அதுக்கு?
ஆ, ஆனா ஒண்ணு அரக்கணம் போறேன் அரக்கணம் போறேன்னு போறே தவிர ஒரு ஷர்ட் எத்தனை வர அடி எனக்கு.
பா அரக்கோணம் போறேன்னா எதுக்கு போறேன்? கொரியர் ஆபீஸ்ல இருந்து போன் பண்றாங்க, அதனால போறேன். நான் என்னப்பா பண்றது? மட்டன் கழுவிட்டு இருக்கேன். மட்டன் எனக்கு அங்க பாருங்க குழம்பு ரெடி ஆயிடுச்சு அதுவே. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இறா வந்து பாருங்க தொக்கு நல்லா ஆயிடுச்சு. இதுல வந்து நான் இறா போட்டுக்கிறேன். இதில் நம்ம தண்ணியே ஊற்ற தேவையில்ல, ஏன்னா வந்து அந்த இறாலேயே தண்ணி வரும்ன்றதுனால நம்ம தண்ணி ஊற்ற தேவையில்ல.
நான் லலிதா யாரா பிரியாணி இல்லையா?
பா அவங்க சென்னையில நிறைய சாப்பிட்டு இருப்பாங்கப்பா பிரியாணி.
ஆ, ஐ அவன் எவ்வளவு பிரியாணி சாப்பிட்டாலும் லலிதா பிரியாணி மாதிரி வராதுல லலிதா.
ஆஹ் இங்க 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 கடை கண்டிப்பா ஒரு நாளைக்கு செஞ்சிடலாம். ஆனா பட் இப்ப வேணாம், அதனால இப்ப வேணாம் தெரியல.
ஓகே
இன்னைக்கும் பாத்தீங்கன்னா நான் அரக்கோணம் தான் வந்தேன். அரக்கோணம் வந்துட்டு அப்படியே வந்து கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு ஆஹ் எறா பட் மட்டனு மீன் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். என்ன ஒண்ணு வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா கொஞ்சம் வெயில் ரொம்பங்க, என்னன்னு தெரியல. இந்த மாசம் பாத்தீங்கன்னா பனி டைமு மழை டைமு, ஆனா வெயில் பாருங்க பட்டைய உருகிது. ஆஹ் சமையல் வேற ரெடி ஆயிட்டு இருக்கு நம்மளுக்கு. இது இது ரெடி ஆயிடுச்சுமா?
இன்னும் கிரேவி ஆகலையாம்மா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் வந்து நல்லா அந்த தொக்கு பாருங்க கிரேவி நல்லா வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வந்தா போதும். எண்ணெய் வந்து நிறைய ஊத்திக்காதீங்க, ஏன்னா வந்து மட்டன்லேயே வந்து நம்மளுக்கு கொழுப்பு இருக்கிறதுனால எண்ணெய் நிறைய தேவையில்ல.
லலிதா பிரியாணியா லலிதா?
பிரியாணி இல்லப்பா, மட்டன் குருமா.
என்ன லலிதா இத்தினி செய்யற பிரியாணி செய்யலைன்னா எப்படி லலிதா?
பிரியாணி தானே செஞ்சிட்டா போச்சு, செய்யறேன்.
எப்போ சொல்லு, டேட்டு சொல்லு, டைம் சொல்லு, நான் சொன்னா தானே அந்த டைம் கரெக்டா இருப்பேன்.
சாப்பிட்றப்ப செய்யலாம்.
சாப்பிட்றப்ப செய்யலாம்.
ஆமா, தண்ணி ஊற்றிட்டோம்னா நம்ம நம்மளுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு நாலஞ்சு விசில் விட்டுக்கலாம். ஏன்னா வேக வச்சு செஞ்சால் அது ஒரு டேஸ்ட் இருக்குங்க. இது வேக வைக்காத செஞ்சால் அது ஒரு டேஸ்ட் இருக்கும் நம்மளுக்கு.
நான் லலிதா எல்லாம் முடிஞ்சிச்சு, இப்போ நான் செஞ்சுன்னு இருக்கேன்.
என்ன நானா முட்டை நானா அந்த எறா தொக்குல வந்து முட்டை வேக வச்சு போட்டால் நல்லா இருக்கும். சரியா?
நாடி ஒரு வாட்டி முட்டையை உடச்சி ஊத்துற, ஒரு வாட்டி வேக வச்சு போடுற, என்னதான் செய்யற?
உடச்சி எங்க ஊத்துற முட்டைய?
ஆ
முடிச்ச முட்டைய உடச்சி எங்க ஊத்துறேன்?
ஏய் அதான் எறா இதுல ஊத்துனேன்னா ஒரு வாட்டி ஃப்ரை பண்ணி.
எறா தொக்குலியா?
ஆமா, எறா தொக்குல போட்டுல.
இதுல நிறைய செய்யலாம்ப்பா, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா செய்யலாம்.
ஓ சரி, எல்லாம் முடிஞ்சிச்சா சமையல்லாம்?
எல்லாம் முடிஞ்சிச்சு.
சரி
மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. மட்டன் குழம்பு ரெடி. இது வந்து பார்த்தீங்கன்னா ரசமும் ரெடி ஆயிடுச்சு, சாப்பாடும் வெடிச்சாச்சு. மீன் மீன் வந்து வறக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இருக்கு.
ம் பாத்துமா.
லலிதா, என்ன மீன் சொல்லவே இல்லை.
அப்பா கேளுப்பா என்ன மீனுன்ட்டு.
என்ன மீன்பா? கொடுவா கொடுவா. யாருக்கு கொடுத்தா? மீன் பேரு கொடுவா. மீன் பேரு கொடுவா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து நம்ம வீட்டில் சமையல்லாம் ரெடி ஆயிடுச்சு. மட்டன் குழம்பு, எறா தொக்கு, முட்டை போட்டு ரசம், மீன் வறுவல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து அக்கா தான் வரணும், அதுக்கு தான் வெயிட்டிங்க. அக்கா வந்துட்டு இருக்காங்க. சரி வாங்க, அக்கா வந்துட்டாங்களா போய் கூட்டிட்டு வந்துடலாம் வாங்க. வாங்க அக்கா வந்தாச்சு. இவங்க தான் வந்து அக்கா. இவங்க வந்து அக்காவோட ஃப்ரெண்டு, ரொம்ப ரொம்ப முக்கியமான உங்க அக்கா. என்னன்ட்டு பார்க்க தானே போறீங்க, வாங்க. இவ்வளோ ஸ்பெஷல்ன்ட்டு உங்களுக்கு வீடியோல தெரியும். இப்பயே சொல்ற வீடியோ ஸ்கிப் பண்ணாதான் பாருங்க, சரிங்களா?
வந்தாச்சு.
என் ஃபேன்ஸு என்னக்கா?
ஆமா. ஆ.
சரிங்கக்கா, ரொம்ப சந்தோஷம். அதுவும் அக்கா எங்களை தேடின்னு வர்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா சென்னையில் அக்கா பெரிய லெவலு, பெரிய ஆளுன்னு சொல்லலாம். அண்ணாக்கா இல்ல இல்ல, அவங்க சிங்க பெண் அவங்க அப்படின்னு சொல்ல.
அப்படிலாம் இல்ல. நான் ஒரு மொக்க பீஸு. ஆ.
வாங்கக்கா.
வந்துட்டேன்.
ஸ்ரீவாணி லட்டு தூங்கின்னு இருக்காங்க அக்கா வரும்போது. வாங்கக்கா
உக்காருங்கக்கா.
உட்காருங்கக்கா.
ஆ, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்க்கா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சாமி, நல்லா இருக்கிறேன். அப்பா எப்படி இருக்கீங்க?
அண்ணா இவ்வளோ நேரம் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு வரத்துக்குங்க.
நல்லா நல்லா இருக்கம்மா. வரும்போது அப்படியே பேசின்னு டீ சாப்பிட்டு வரக்கு லேட் ஆயிடுச்சு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து அக்கா வந்தாச்சு. அக்கா வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. அவங்க அக்காவோட ஃப்ரெண்ட். அவங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்து அக்கா நம்ம வீட்டுக்கு வராங்க. ஃபர்ஸ்ட் டைம்னு சொல்ல முடியாது, ஆல்ரெடி அக்கா ஒரு வாட்டி வந்துட்டு போயிட்டாங்க. அதில் வந்து வீடியோவே போட வேணாம்னு சொல்லிட்டாங்க. இப்போ ரெண்டாவது டைம் நாங்களே ரிக்வெஸ்ட் பண்ணி அவங்கள வந்து வீடியோ கூப்பிட்றோம். என்ன அது அக்கா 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 அக்கான்னு ரொம்ப பில்டப் காட்டுறீங்கன்னு நீங்கள் நினச்சிக்கலாம்.
அது யாருன்னா வந்து இப்போ நீங்களே எல்லாருமே நினைச்சுன்னு இருப்பீங்க. இப்போ பொதுவாகவே எப்படி நீங்க வந்து சாம்பிராணி விற்கிறீங்க, எப்படி கருங்காலி சாம்பிராணி எப்படி விற்கிறீங்கன்னு சொன்னீங்க. இப்போ எதனால வந்து அக்கா இன்ட்ரடியூஸ் பண்றோம்னா, எல்லாரும் வந்து கருங்காலி கப்பு சாம்பிராணி எல்லாம் வாங்கியிருப்பீங்க, கருங்காலி தூய சாம்பிராணி இந்த லலிதா காட்டு லலிதா,
இது வந்து பால் சாம்பிராணி, இது வந்து தூய சாம்பிராணி,
இது இது காட்டு லலிதா.
இது வந்து பார்த்தீங்கன்னா கப்பு சாம்பிராணி.
எங்களுக்கு வந்து இதெல்லாம் வச்சு கொடுத்தது அக்கா தான். இவங்க பேர் வந்து கல்பனா. இவங்க வந்து இந்த பிஸ்னஸ் இல்லாம இன்னும் நிறைய பண்றாங்க. அக்கா என்னென்ன பண்றீங்கன்னு சொல்லுங்கக்கா.
நான் வந்து இரும்பு இம்போர்ட் பண்ணிட்டு இங்க ட்ரேடிங், லோக்கல்ல ட்ரேடிங் பண்ணிட்டு இருக்கேன். தம்பிக்கு வந்து இதை பண்ணது வந்து ஏதாவது ஒரு பிசினஸ்ல தம்பி பிஸியா இருக்கட்டும் அப்படின்றதுனால பண்ணது. எல்லாரும் ரொம்ப சப்போர்ட் பண்றீங்க. சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப மனசார நான் நன்றி சொல்றேன். இன்னும் நிறைய சப்போர்ட் பண்ணணும் தம்பிக்கு.
ஓகே அக்கா, உங்க கம்பெனி எங்க இருக்குன்னு சொல்லுங்க.
ஆஹ் ஆஹ் என்னோட கம்பெனி வந்து ஆர்ஆர் ஷிப்பிங் ஏஜென்சி ராயபுரம்ல இருக்குது. ராயபுரம், சென்னை சென்னை ராயபுரம்ல.
அந்த பிஸிலே வந்து அந்த கம்பெனி அதை நடத்துறதுல ரொம்ப பிஸியா இருந்தோம். பரவாயில்ல, கம்மலுக்கு வந்து லலிதாவுக்கும் எனக்கும் வந்து இந்த ஒரு கப்பு சாம்பிராணி, அந்த ரோஸ்மேரி ஹேர் ஆயிலு எல்லாமே வந்து வச்சு கொடுத்தது வந்து அக்கா தான். ரொம்ப ரொம்ப நன்றி சொன்னாலே அது பத்தாது அந்த அக்காவுக்கு வந்து. நான் நல்லா இருக்கணும்னு நினைச்சு முதல் தடவை வந்து அப்பா அம்மா கூட வந்து யோசிப்பாங்க, இவ்வளோ பணம் போட்டு வந்து ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு கொடுக்கறது கூட யோசிப்பாங்க. ஆனா வந்து அந்த அக்கா வந்து எதுக்குமே யோசிக்கல, பரவாயில்ல நீ பண்ணு உனக்கு நல்லா வரும் அப்படின்னு சொல்லி அந்த அக்கா ஆரம்பிச்சு.
அது கூட வந்து அக்கா வந்து நம்மளை வந்து வீடியோல தான் பார்த்துட்டு இருந்தாங்க. நேர்லலாம் வந்து அக்கா இது வரைக்கும் பார்த்தல. வீடியோல பார்ப்பாங்க, ஒரு ரெண்டு வாட்டி ஃபோன் பண்ணுவாங்க. அது கூட அவங்க வந்து இந்த ப்ராடக்ட் எங்க கையில எடுத்துட்டு வந்து கொடுக்கும் போது, தம்பி லலிதா சாரி உங்களை கேட்காத ஒண்ணு பண்ணிட்டேன், மன்னிச்சிடுங்க அப்படின்னாங்க.
அது ஏன்னா பாப்பா போட்டோ போட்டது.
சரி என்னக்கானா பாப்பா போட்டோ, எனக்கு என்ன நான் பாப்பா போட்டோ பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்றோம்? ஒரு பூஜை அறையில வச்சு சாமி கும்பிட்டுக்கு தான் இதெல்லாம் யூஸ் பண்றோம். இது போனா கூட ஒரு பூஜை அறையில தான் யாரா இருந்தாலும் வைக்க பார்ப்பாங்க. இது வந்து மாணவரையா எங்கேயும் போட மாட்டாங்க. இதுல இருக்க பொருளும் வந்து பூஜை அறைக்கு தான் யூஸ் பண்ண பார்ப்பாங்க. அதனால எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. பார்த்தீங்கன்னா என்ன சொல்ற, அழையே வந்துடுச்சு எனக்கு. ஏன்னா இது வரைக்கும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இவ்வளவு பெரிய விஷயம் வந்து யாரும் செஞ்சது இல்ல.
ஏன்னா வந்து எல்லாருமே இல்ல லலிதா, எல்லாருமே வந்து gift பண்றது என்னன்னா ஒரு ஃப்ரேம் போட்டு பாப்பா போட்டோ போட்டு இந்த வச்சுக்கங்க அப்படின்னு தான் கொடுப்பாங்க. ஆனா வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு கூட அது யோசனை வராதுங்க, பாப்பா மூஞ்சி போட்டு ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்ட்டு. ஆனா அக்கா வந்து அந்த மாதிரி பண்ணாம ஆஹ் பாப்பாவை போட்டோ போட்டு இந்த மாதிரி ஆரம்பிச்சு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹ் முக்கியமா வந்து அந்த அக்கா வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணது வந்து ரொம்ப இப்போ நான் ஃபீல் இப்போ வந்து நான் ஃபீலே பண்ணல. எனக்கு வந்து கூட பிறந்த அக்கா இல்லைன்ட்டு நான் ஃபீலே பண்ணல. நான் நிறைய அக்காங்க இருக்காங்க. முக்கியமா வந்து கல்பனா அக்காவும் இதுல இருக்காங்க. எனக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிற அக்கால அக்காவும் ஒருத்தவங்க இருக்காங்க. அது ரொம்ப ஹாப்பியா இருக்கு எனக்கு. ரொம்ப நன்றிக்கா.
உண்மையிலே என் தம்பிக்கு வந்து நன்றி சொல்றதுக்கு அதுக்கு நான் மனசார என் தம்பியா நினைச்சுதான் இதை செஞ்சேன். பார்த்துட்டு இருக்க எல்லா சப்ஸ்கிரைபருமே கண்டிப்பா ப்ராடக்ட் எல்லாமே குவாலிட்டியா பண்ணியிருக்கோம். அதிகமா எந்த லாபமும் வைக்கல, குறைஞ்ச லாபம் வச்சிருக்கோம். உதவி பண்ணணும்னு ஃப்ரீயா வாங்கணும்னா கமல் எவ்வளவு உதவி வாங்கியிருக்கலாம், யார்கிட்ட எந்த உதவி எதிர்பார்க்கல. தொழில் ரீதியா அவருக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்ண முடியுமோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. ஆஹ் நிறைய பேர் இம்போர்ட்டர் எக்ஸ்போர்ட்டர்லாம் இருப்பீங்க. எங்கன்னா வெளிநாட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னா இது வந்து ஃபயர் டேஞ்சரஸ் கார்கோல வர்றதுனால வேற யாராவது லோக்கல்லையோ இல்ல ட்ரேடிங் பண்றவங்க ஷாப் வச்சிருக்கவங்க யாரா இருந்தாலும் இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொன்னு மெயினா வந்து கருங்காலி கப் சாம்பிராணி, கருங்காலி தூப் சாம்பிராணி யாருமே இது வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணலைங்க. இது வரைக்கும் நம்ம தான் பண்ணியிருக்கிறோம். இதனால கண்டிப்பா பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். யூஸ் பண்ணி பாருங்க. எங்களுக்கு நாங்க ஃபீல் பண்றோம், கமலும் ஃபீல் பண்ணிருப்பாப்ல. முன்னாடி இருந்ததுக்கும் இப்ப இருந்ததுக்கும் ரொம்ப கான்பிடன்ஸ் லெவல் அவருக்கு அதிகமா இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பாக்கா, கண்டிப்பா எனக்கு ரொம்ப கான்ஃபிடன்ட்.
அதனால பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே நான் சொல்றேன், கண்டிப்பா ஒரு தடவை வாங்கி பாருங்க. யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு வாங்குங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
மறக்காம டிஸ்பிளேல வந்து நம்பர் போடுறேன், மறக்காம ஆர்டர் பண்ணிக்கோங்க,
ஆமா, ஆர்டர்
இது வந்து
பார்த்துக்கோங்க.
பண்ணிக்கோங்க.
அக்கா வந்து அவங்களுக்கோசரம் பேசலங்க, முழுக்க முழுக்க அவங்களுக்கோசரம் தான் அக்கா பேசுறாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து நீங்க பிசினஸ் ஆரம்பிச்சிட்டீங்க, ஏன் ஒரு வந்து வீல் சேர் வாங்க முடியாதா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்டிருக்கீங்க. இந்த பிசினஸ் பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து நாங்க ஒரு முன்காசும் போடல, எதுவும் இல்லை. இந்த பிள்ளைங்க தான் நல்லா முன்னேறி வெளியே வரட்டும், இந்த மாதிரி இருக்க பிள்ளையும் வெளியே வரட்டும், நாலு பேர் உலகத்தை பார்க்கட்டும்.
உம்
ஏன்னா இவங்க வந்து ஹேண்டிகேப்புன்ட்டு நம்ம சொல்லிடுறோம், ஆனா இவங்களுக்குள்ள எவ்வளவு திறமை இருக்குன்னு அவங்களுக்கு ஒண்டி தான் தெரியும். அந்த திறமையை வந்து இவங்க வெளியே எடுத்துட்டாங்க.
திறமை வெளியில எடுத்துறேன், திறமையை வெளியே எடுத்துட்டு வந்திருக்கோம், அவ்வளவுதான். அவருக்கு திறமை உள்ள இருந்து திறமையை வெளியே எடுத்துட்டு வந்துடும். நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா இன்னும் நல்ல லெவல்ல எவ்வளவோ பாட்டு டான்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு போயிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் வந்து நீங்க எவ்வளவு தூரம் ஷேர் பண்ண முடியுமோ தயவு செஞ்சு எல்லாருக்கும் சொல்றேன், ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. தம்பியை தரக்குறவா பேசாதீங்க. அவங்களுக்கு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு ஒரு சிலர் பேசுறது. அந்த மாதிரி லலிதாவை பேசாதீங்க. உங்க வீட்டுல ஒரு பொண்ணு இந்த மாதிரி பண்ண முடியுமான்னு ஒரு நிமிஷம் யோசனை பண்ணுங்க. இந்த மாதிரி ஒருத்தவங்க என்ன நிறைய பேர் வந்து போன்ல கேக்குறீங்க, என்ன மாதிரி என்ன மாதிரி நீயும் தம்பி அப்படி சொல்லாதீங்க. என்ன மாதிரினா ஒண்ணு மாதிரியும் இல்லை, மனசளவுலதான் ஊனமா இருக்கக்கூடாது. உடம்புல ஊனம் வந்து ஊனமே கிடையாது. எல்லாருக்கும் சொல்றேன், உடம்புல ஊனம் வந்து ஊனம் கிடையாது. மனசார வந்து நல்லா இருக்கணும்னு நினைங்க, அதுதான் நல்லது.
சொல்றேன், எல்லாரும் மாற்றுத்திறனாளிக்கும் சொல்றேன், நீங்களும் உங்களால என்ன பண்ண முடியுமோ உங்களை வந்து உங்க திறமையை வெளியே எடுத்துட்டு வாங்க. என்ன மாதிரி யாரோட சப்போர்ட்னால கொண்டு வாங்க, கொண்டு வந்தது நல்லது. என்னப்பா?
கண்டிப்பாக்கா.
ஆமா, தம்பிக்கு திறமை இருந்தது, நான் வெளியில எடுத்துட்டு வந்தேன்.
எங்களுக்கு வந்து உண்மையாவே எங்களை வந்து அக்கா வெளி எங்களுக்கு வந்து அக்கா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ஆரம்பிச்சு எங்களை வெளியே கூட்டிட்டு வந்திருக்காங்க.
இதுக்கு ஒண்ணும் பெரிய ஆச்சரியம் இல்லை.
அந்த மாதிரி இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கும் யாருன்னா உதவி செய்யுங்க. எங் நாங்க கேட்டுக்கிட்டு அதே ஒண்ணுதான். அப்ப அக்கா சொன்ன மாதிரி தான் ஃபோன் பண்ணா கூட, அண்ணா நான் உங்களை மாதிரி தானா அக்கா, அண்ணா நான் உங்களை மாதிரி தானா அப்படின்னா அதை ஒண்டி சொல்லாதீங்க. நீங்க தாங்க கடவுள் கொடுத்த கிஃப்ட் எல்லாருக்குமே.
உம்
முட்டைமா.
முட்டை உன் ஸ்பெஷலு
ஆ முட்டை
ம்.
ஒன்று போதுமா?
போதக்கா.
முட்டை
சிவானி முட்டை நான் சாப்பிட்றேன். ம்
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து சமையல் பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு, எறா தொக்கு, முட்டை, மீன் செஞ்சோங்க. அக்கா வராங்கன்னு எனக்கும் நிறைய செய்யணும்னு ஆசை தான். இந்த டைம் இல்லை. ஏன்னா வந்து நிறைய
இதுவே தான் நிறையவா? இதுவே நிறைய, இது விட எவ்வளவு நிறைய?
இல்லக்கா, உங்க தம்பி வந்து நிறைய ஆர்டர் போட்டாரு. சிக்கன் பக்கோடா செய்யணும், சிக்கன் நண்டு கூட பார்க்க
அக்கா, நான் நண்டு கூட செய்யலாம்னு நினைச்சேன்க்கா.
என் தம்பியோட பாசமே வந்து இலையில இருக்குது இப்போ.
நண்டு இருந்தது. எல்லாமே செஞ்சா உஷ்ணம் ஆயிடும்ல, வெயில் வேற. அதனால கொஞ்சம் எது எது சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுன்னு எனக்கு தெரியும். அதனால இது வரைக்கும் வாங்கிட்டு வந்தேன்.
அக்கா எப்படிக்கா இருக்கு? பார்க்க சொல்லவே இல்லையே.
சூப்பரா இருக்கு. யாரா ஃபர்ஸ்டே நல்லா இருக்குன்ட்டேன். நீ அப்புறம் கை வைக்காதீங்க, கை வைக்காதீங்க, டபுள் கை.
அக்கா நான்சி, அக்கா நான்சி அக்கா எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு எல்லாமே. மட்டன் குழம்பு, மீன் எல்லாமே பர்ஃபெக்டா இருக்குது.
அக்கா வீடியோல சொல்லக்கூடாது, உண்மையா சொல்றேன் நான்.
யார் யாருக்கெல்லாம் வந்து லலிதா சமையல் பிடிக்குமோ லைக் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் வந்து கமலோட வீடியோ பிடிக்குமோ ஷேர் பண்ணுங்க.
அக்கா யாருக்கு லட்டு?
யாருக்கெல்லாம் லிட்டு குட்டியை வச்சு லட்டு குட்டியை பிடிக்குமோ எல்லாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஏய் ஸ்ரீயானி ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.
எல்லாரும் சாப்பிட கூப்பிடுங்க,
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
எல்லாரும் சாப்பிட கூப்பிடுங்க, கூப்பிடுங்க, சாப்பிட கூப்பிடுங்க.
சாப்பிட கூப்பிடுங்க. தட்டு இல்லடப்பா, தட்டு இருந்தா தூக்கிவா.
ம் தம்பி எப்படா இருக்கு?
நல்லா தானே இருக்கு.
நல்லா இருக்கா? ஓகேப்பா.
அருமை அருமை.